Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி இந்த சம்மருக்கான அறுவடையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் ஒரு வாரம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் எத்தனை எவ்வளோ காய் பறித்தேன் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறேன். பாருங்கள், நல்ல வெண்டைக்காய் எல்லாமே நிறைய வச்சுருக்கு. இது வந்து சிகப்பு வெண்டைக்காய் தான். க்ரீன் கலர் என்கிட்ட இருந்தது விதை மிஸ் ஆயிடுச்சு. ஆடி மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது வெ பச்சை வெண்டையும் சேர்த்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்த்திங்களா, இப்போ வந்து வெறும் சிகப்பு வெண்டை மட்டும்தான் பறிக்க போகிறோம். நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க. அப்படியே டெய்லி ஒரு ஒரு பூவாக பூத்துட்டே இருக்குது. ஒரு ஒரு பூ பூக்கும் பொழுது பார்த்திங்களா அது உள்ள அழகாக பிஞ்சு இருக்குது. ஒவ்வொரு பூவாக பூத்து டெய்லியும் காய் இருக்குது. நமக்கு வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா நாளும் கிடைக்கும். இது முதல் நாள். ஒவ்வொரு நாளுமே செடி எப்படி இருக்குது, காய் எவ்வளோ பறிக்கிறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஒரே செடியில் மூணு காய் இருக்குது. பறிக்கிற மாதிரி ஒன்று, ஒரு நாள் விட்டு இன்னொன்று பறிக்கலாம், அப்படியே பிஞ்சு அந்த மாதிரி நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இங்கே ஒரு பெரிய காய் இருக்குது, மேலே இன்னொரு காய், இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. இதில் பாருங்கள், கீழே பறிக்கிற அளவில் ஒன்று இருக்குது, மேலே ஒரு காய், அதுக்கு மேலே இன்னொன்று. அது பார்த்திங்கன்னா பறிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் பிஞ்சாக இருக்குன்னு ரெண்டு நாள் ஆகும். அந்த கீழே வந்து கொஞ்சம் வெளிர் நிறமாக ஆயிடுச்சுன்னா அது பறிக்கிற ஸ்டேஜ். அதுக்கப்புறம் விட்டிங்கன்னா அது முத்தி போயிடும். இதில் நான் அப்படி தான் கண்டுபிடிக்கிறேன். வாங்க இப்போ பறிச்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. முதல் நாள் ஒரு மூணு காய் கிடச்சிது. அது என் சின்ன பையன் பச்சையாகவே சாப்பிட்டான். நம்ம வீட்டு புது வரவு பார்த்திங்களா எப்படி ஆயிட்டாருன்ட்டு நல்லா வளர்ந்து வந்துட்டார் நம்ம ஜாக்கி. எங்கே போனாலும் என் கூடயே சுற்றிடுவார். காயெல்லாம் பறித்ததுக்கப்புறம் செடி வந்து இப்படி தான் இருந்துச்சு. நான் ஒவ்வொரு முறையும் காய் பறிக்கும்பொழுது வந்து அதில் இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணி கீழே போட்டுருவேன். அப்போ தான் தேவை அந்த இலையும் சேர்ந்து செடியிலேருந்து சத்து எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் நான் வெட்டி விட்டுருவேன். காய் பறித்த இடத்துல இருக்கிற இலையெல்லாம் வெட்டி விட்டுறணும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து சைட்லேருந்து புதுசாக ஒரு பிரான்ச் வந்து இன்னும் காய் நமக்கு கிடைக்கும். அதனால் இது ரெண்டாவது நாள் அறுவடை. காய் பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு நல்லா நீட் நீட்டமாகவே மழை போட்டதுக்கு அதுக்கும் சூப்பராக வந்துருந்ததுங்க. நீங்கள் யாரெல்லாம் வெண்டைக்காய் செடி வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வெண்டைக்காய் விவசாயம் பா பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், நான் இலையெல்லாம் வெட்டி விட்ருக்கேன் பாருங்கள். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து புதுசாக பிரான்ச் வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இதுலலாம் பிரான்ச் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுலேயும் வெட்டி விட்டுட்டேன். அந்த பிரான்ச் எல்லாம் சைட்லேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அப்போ அடுத்தது அதுலேருந்து நமக்கு காய் கிடைக்கும். ரெண்டாவது நாள் வந்து இப்படி தான் இருக்குது செடி.
இவ்வளோ காய் கிடச்சிது ரெண்டாவது நாள் அன்றைக்கி. முதல் நாளை விட ரெண்டாவது நாள் நிறைய கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கு முத்துன மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப பிஞ்சாக தாங்க இருக்குது இந்த காயுமே. உடச்சோடனே டக்குன்னு உடஞ்சிச்சு பார்த்தீங்களா? பச்சையாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது மூணாவது நாள். ஒரு வாரத்துக்கு மூணுலேருந்து நாலு நாள் காய் பறிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா இருக்கிற காயெல்லாம் முத்தி போயிடும். நடுவில் நடுவில் டெய்லியுமே ஒரு ஒரு காய் இருந்துச்சுன்னா அதை பறித்து என் பையன்கிட்ட கொடுத்துருவேன். அவர் பச்சையாக சாப்பிட்ருவாரு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பச்சையாக சாப்பிட்றதுக்கு இந்த காய் வந்து. நம்ம உடம்புக்கு பச்சையாக எந்த காய் சாப்பிட்டாலும் அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வேக வைக்கும்பொழுது அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் குறைஞ்சிரும். அதுவே நம்ம பச்சையாக சாப்பிடும்போது அதில் இருக்கிற சத்து எல்லாமே நமக்கு நேராகவே கிடைக்கும். அதனால் நீங்களும் பச்சையாக சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.